Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் பிரபுதேவா ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போது சோசியல் மீடியாவில் தீயாக பரவிட்டு இருக்கு. இதோடைய உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிடலாம். தமிழ் சினிமாவில் நடன கலைஞராக அறிமுகமானவர் தான் பிரபுதேவா. நடன கலைஞராக அறிமுகமாகி அதுக்கப்புறம் ஹீரோ, அப்புறம் இயக்குனர் என பன்முக திறமைகளோட இப்போது சினிமாவில் கலக்கி வந்துட்டுருக்காரு. இவர் வந்து நடன கலைஞராக அறிமுகமான போது அவருடைய சேர்ந்த நடனம் ஆடிய ரமலத் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது வருஷம் இவர் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவருடைய திருமணம் வந்து காதல் திருமணம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இவங்களுக்கு மூன்று மகன்கள் வந்து இருக்கிறாங்க. மூத்த மகன் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் புற்றுநோய் காரணமாக அவர் வந்து இறந்துட்டார். தளபதி விஜய் நடிப்பில் வெளியான வில்லு திரைப்படத்தை இவர் தான் இயக்குனார். இந்த திரைப்படத்தில் ஹீரோயினாக நடித்த நயன்தாராவுடைய காதல் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ரமலத் என்பவரை வந்து அவர் வந்து விவாகரத்து பண்ணிக்கிட்டாரு. நயன்தாராவும் பிரபுதேவா வந்து திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களும் இந்து மதத்துக்கு வந்து கன்வெர்ட் ஆனாங்க. இவங்க காதலிச்சு வந்தாங்க, அடிக்கடி அவுட்டிங்லாம் போனாங்க. அந்த டைமில் இவங்களுடைய காதல் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் கல்யாணம் வர போன இவங்களுடைய காதல் வந்து திடீரென பிரேக்கப் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இப்போ வந்து பிரபுதேவா வந்து மும்பையில் இருக்கிறாரு. மும்பையில் கடந்த சில நாட்களாகவே இவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது. காரணம் முதுகு வலி அப்படிங்கிறதுனால ரொம்பவே அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தார். அந்த டைமில் அங்கே உள்ள மருத்துவமனையில் வந்து அவர் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்திருக்கிறாரு. பிசியோதெரபி டாக்டரோட இவருக்கு வந்து காதல் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை குடும்பத்தினரோட அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு குடும்பத்தினருடைய சம்மதத்தோட இவங்களுடைய திருமணம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இப்போ லீக் அவுட் ஆயிருக்கு. பிரபுதேவாவுக்காக இப்போ கல்யாணம் பண்ணவங்க இப்போ தமிழ் கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. விவாகரத்தான ஒம்பது வருஷம் கழிச்சு இவர் வந்து பிரபுதேவா வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து இப்போது சோசியல் மீடியாவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பிரபுதேவாவுடைய திருமணம் வந்து சென்னையில் உள்ள அவருடைய வீட்டில் தான் நடைபெற்றிருக்கு. ரெண்டு குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மட்டும்தான் கலந்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் மட்டும் இப்போதைக்கு உறுதியாக இருக்குது. ஆனால் பிரபுதேவா தரப்பில் அதிகாரப்பூர்வமாக எதையுமே அறிவிக்கலை. இது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் கண்டிப்பாக தெரியும். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.